ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta 3ஆம் அத்தியாயம், ஸ்லோகம் 3. நான் படைக்கப்படவும் இல்லை, படைப்பு வெளிப்பாடுகளில் இருந்து தனித்தும் இல்லை. நான் இருட்டடிக்கப்படவும் இல்லை, இருளான ஒன்றிலிருந்தும் வெளிப்படவில்லை. நான் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறேன். நான் சுயமான ஒளியுடன் முழுமையாக இருந்து கொண்டு எந்த ஆதாரத்திலிருந்தும் என்னுடைய சைதன்யத்தின் ஒளியை நான் பெறவில்லை. அனைத்துமே என்னுள் உள்ளது. நானே சர்வ வியாபிதமாகியுள்ள அனைத்து வஸ்துக்களின் சாராம்சம். என்னை பிரம்மம் என்றே அறிந்து கொள்ளுங்கள். பிரம்மத்தின் சுதந்திரமான ஒரு அம்சம் என்னவென்றால், அது தான் நினைத்த உருவத்தில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த அம்சம் எப்படி சாத்தியமாகிறது என்பதை சாதாரணமான மனதுடையவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. மேலும் துவைத கட்டமைப்புக்குள் சிறைப்பட்டுக் கொண்டிருக்கும் அவர்களால் வெளியே வர முடியாது. வரையறுக்கப்பட்ட துவைத மனம் என்பது எதுவும் தெரியாத பிரபஞ்ச வெளியில் மிதந்து கொண்டிருக்கும் அடைக்கப்பட்ட சுருங்கிய பெட்டி போன்றது. அப்படியானால் அப்படிப்பட்ட சிறிய வழி மூலம் எப்படி முழுவதையும் விவரிப்பது? நமக்கு பிரம்மத்தை பற்றி முழுமையாக தெரியாது என்பதை ஒத்துக்கொண்டால் பிரம்மமே நமக்கு ஒத்திசைவாக செயல்பட துவங்கும். பணிவு நிறைந்த குணம் இருக்கும் ஒருவரிடம் பிரம்மம் தன்னை விரிவாக்கிக் கொள்ளும். நாம் குறிப்பிட்டவர்கள் என்பதை மறக்கும் போது நாம் உண்மையாகவே யாரோ அதனுள் ஐக்கியமாகி விடுவோம். எதுவும் உண்மையான சாராம்சத்திலிருந்து வெளியே இல்லை. அனைத்தும் சரியானதுதான். அனைத்துமே நம்முடைய ஒரே நிலைப்பாட்டினுள் பிரம்மம் எப்படி உள்ளதோ அப்படியே உணரப்பட்டுள்ளது. 3ஆம் அத்தியாயம், ஸ்லோகம் 4. எப்படி பிரம்மம் விருப்பங்களுடையது அல்லது விருப்பங்கள் அற்றதாக இருக்க முடியும்? எப்படி பிரம்மம் பற்றுடனோ அல்லது பற்று இல்லாமலோ இருக்க முடியும்? எப்படி பிரம்மத்தை உண்மையா அல்லது உண்மை இல்லாததா என்று பார்க்க முடியும்? தோன்றி உள்ள அனைத்து படைப்புகளின் மாறாத அமிர்தம் பொங்கி வழியும் சாராம்சமாக விளங்கும் பிரம்மம் நான்தான். நான் தான் அனைத்தினுடைய உயர்ந்த ஆதாரம். இருப்பினும் தோன்றியுள்ள அல்லது தோன்றாத எந்த படைப்பும் என்னை கட்டி போட முடியாது. என்னுடைய குணத்தை எப்போதும் புரிந்து கொள்ள முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எனக்கு மட்டும்தான் என்னை தெரியும். பிரம்மம் மட்டுமே உள்ளது.
பிரம்மம் துவைத செயல்பாடுகளின் எல்லா துருவங்களையும் தன்னுள்ளேதான் வெளிப்படுத்திக் கொண்டுள்ளது. அது வரையறுக்கப்பட்ட தனிப்பட்ட ஒருவருக்கு தான் சுருங்கியது போன்ற தனித்துவமான உணர்தலை உண்டாக்குகிறது. இதுபோன்ற வெளிப்பாடும் அதன் சுதந்திரத்தன்மையினால் தான் நடைபெறுகிறது. ஆன்மீக பயணம் என்பது நாம் தான் பிரம்மம் என்பதை படிப்படியாக உணர்ந்து கொள்ளும் முறையாகும். நாம் எந்த க்ஷணத்திலும் பிரம்மத்தை விட்டு அகல முடியாது. இருப்பினும் முழுமையாக பிரம்மத்தை அறிந்து கொள்வது தொடர்ச்சியான சுருங்கிய தன்மையினால் மங்கி போய்விடுகிறது. முழுமையாக பிரம்மத்தை உணர்ந்து அந்த தன்மையை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டுமானால் நாம் நம்மை உணர்ந்து கொள்ளும் பாதையை நோக்கி செல்ல வேண்டும். அது மட்டும் செய்தாலே போதுமானது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.